Vijay நடிப்பில் வெளியான கோட் திரைப்படம் வந்து செப்டம்பர் 5ஆம் தேதி வந்து உலகெங்கிலும் வந்து வெளியானது. படம் முதல் வாரத்தில் 4 நாட்களில் வந்து 288 கோடியை வந்து வசூலித்ததாக அதிகாரப்பூர்வமாக வந்து ஏஜிஎஸ் நிறுவனமே வந்து வெளியிட்டிருந்தாங்க. 288 கோடின்ற இமாலய வசூலை வந்து எட்டியிருக்கு. இது வந்து மிகப்பெரிய சாதனையுமே வந்து சொல்லப்பட்டது. இந்த வசூல் வந்து ரெண்டாவது வாரத்துலேயுமே வந்து இருக்கும், இதோடைய வேகம் வந்து அதிகரிக்கும்னே வந்து எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் படத்திற்கு குவிந்த கலவையான விமர்சனம் காரணமாக படத்தோட வசூல் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கு. விஜய் படத்துக்கு எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய சினிமா ரசிகர்கள் வந்து பெரிதும் வந்து ஆதரவு கொடுப்பாங்க. ஆனால் இந்த படத்துக்கு வந்து தென்னிந்திய சினிமாவில் வந்து பெரிதும் வந்து ஆதரவு கொடுக்கல. சொல்ல போனோன்னா வந்து மலையாளம் மற்றும் தெலுங்கில் வந்து பெரும் ஆதரவும் கிடைக்கல. அதே சமயம் வந்து கர்நாடகாவிலையும் வந்து பெரிய ஆதரவு கிடைக்கல. இதற்கு காரணம் வந்து கேரளாவில் நிலவிட்டு வரும் பிரச்சனை, ஆந்திராவில் வெள்ளம், இது போன்ற காரணங்களும் வந்து சொல்லப்படுது. இதனால் வந்து கோட்டோட வசூல் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. திரைப்படம் வெளியாகி நேற்றோட ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா 11 நாட்கள் ஆகியிருக்கிற நிலையில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பாக்ஸ் ஆஃபீஸில் அந்த படம் வந்து கலெக்ஷனை அள்ளி இருக்கும்னு வந்து எதிர்பார்க்கப்பட்டது. ஓணம் பண்டிகை, மிலாடி நபி இது போன்ற பண்டிகைகள் வர்றதுனால சென்ற வாரம் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வந்து அதிக அளவுக்கு வசூல் குவிந்திருக்கும்னு வந்து எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பெரும் அதிர்ச்சி தரும் வகையில் தான் இந்த படத்தோட வசூலும் தற்போது வெளிவந்திருக்கு. படம் 400 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டிருக்கு. விஜயோட சம்பளம் வந்து 200 கோடி ரூபாய். நடிகர் விஜய்க்கு 200 கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்க காரணமே வந்து அனைத்து இடங்களையுமே தளபதியோட மார்க்கெட் வந்து பெரிதாக உயர்ந்திருக்கு அப்படின்னு வந்து அர்ச்சனா அவர்களே வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பது நினைவிருக்கலாம். படம் வெளியாகி நேற்றோடு ஞாயிற்றுக்கிழமை 11 நாள் ஆகியிருக்கும் நிலையில் படத்தை வந்து தமிழ்நாடு மற்றும் ஓவர்சீஸை தவிர்த்து மற்ற எந்த இடங்கள்லையுமே வந்து குறிப்பாக இந்தியாவில் எந்த இடங்கள்லையுமே வந்து யாருமே வந்து பெரிதாக கொண்டாடவில்லை நம்ம வந்து சொல்லலாம். வசூல் ரீதியாகவுமே கூட வந்து எந்த முன்னேற்றமும் இல்லை. சென்ற வாரம் வார நாட்களில் எப்படி ஆமை வேகத்தில் சென்றதோ அதே போல் தான் வந்து வார இறுதி நாட்களில் நேற்று முந்தா நேற்று சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளையும் அதே ஆமை வேகத்தில் தான் சென்றது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்தியாவில் கோட் திரைப்படம் வந்து இது வரைக்கும் 212 கோடி ரூபாய் வரைக்கும் வசூலித்திருப்பதாக தகவல்களும் வெளிவந்திருக்கு. அதே போல் வெளிநாடுகளில் ஓவர்சீஸை பொறுத்த வரைக்கும் 150 கோடி ரூபாய் வரைக்கும் வசூலித்திருப்பதாகவும் வந்து தகவல்களும் வெளிவந்திருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த படம் வந்து 11 நாட்கள் வந்து 370லேருந்து 380 கோடி வரைக்குமே வந்து உலகளவில் வசூலித்திருப்பதாகவும் வந்து தகவல்கள் வெளிவந்திருக்கும். நேற்று முன்றைய நேற்று சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வெறும் 15 கோடி அளவுக்கு தான் வந்து வசூலித்திருப்பதாகவும் கோலிவுட் பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்களும் வந்து தகவல்கள் வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் வெளியாகி கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகியிருக்கும் நிலையில் போட்ட காசை கூட எடுக்க முடியாத அளவுக்கு வசூலும் வந்திருப்பது விஜய் ரசிகர்களுக்கும் விஜய்க்கும் வந்து இது பெரிய அதிர்ச்சி அளிக்கும் சம்பவமாகவும் அமைந்திருக்கு.
விஜய்க்கு நெகட்டிவ் கேரக்டர்னாலே வந்து ஒத்து வராது போல தான் தெரிகிறது. அழகே தமிழ் மகனில் நெகட்டிவ் கேரக்டரில் நடித்தாங்க, அந்த படமும் சரியாக ஓடல. அதே போல் கோட் திரைப்படமும் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் கேரக்டரில் முழுக்க முழுக்க செகண்ட் ஹாஃப்லேருந்து படம் இறுதி வரைக்கும் முழுக்க முழுக்க கொடூரமான வில்லத்தனத்தில் நடித்தது. அதையும் வந்து அனைவருக்குமே வந்து பிடிக்காமல் போயிடுச்சு. அந்த படமும் வந்து ஓடாமலும் போயிடுச்சு. விஜய் நடித்த இப்படி நெகட்டிவ் கேரக்டரில் நடித்த படங்கள் அனைத்துமே வந்து இப்படி ஓடாமல் அவரை சோதித்தும் இருக்கும். எப்படி அஜித்துக்கு வந்து நெகட்டிவ் கேரக்டரில் மங்காத்தா வந்து கை கொடுத்தோ அதே போல் வந்து விஜய்க்கும் வந்து இந்த கோட் திரைப்படம் கை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது பெரிதளவில். ஆனால் இந்த திரைப்படம் வந்து அவர் கை கொடுக்காமல் போனது வந்து பெரிதும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. விஜய்க்கு இதன் மூலமாக நெகட்டிவ் கேரக்டர் செட்டே ஆகாது, அவருக்கு கை கொடுக்காதுன்னே வந்து தெரிகிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இது போல் இடங்களில் மட்டுமே வந்து கோட் படம் இன்னமும் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. இதை தவிர்த்து மற்ற அனைத்து தேட்டர்கள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா விரல் விட்டு எண்ணும் அளவுக்கு தான் வந்து ரசிகர்களும் வந்து பார்க்குறாங்க. 10 பேர் 12 பேர் மட்டும்தான் இந்த படத்தை வந்து பார்க்க வரார்கள். அவர்களுக்காக இந்த படமும் வந்து ஓட்டப்படுவதாகவும் தகவல்களும் வெளிவந்திருக்கு. இந்த வாரமும் வந்து எந்த பெரிய படங்களும் வந்து வெளிவராத நிலையில் இந்த படம் வந்து போட்ட காசையாவது வந்து எப்படியும் ஆமை வேகத்தில் சென்று எட்டி விடுமா அப்படின்னு தான் வந்து ரசிகர்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. தற்போது வரைக்கும் இந்த படம் நஷ்டத்தில் தான் முடிந்திருக்கு. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்க நன்றி, வணக்கம்.